நான் தனியாக வரேன்னு பார்த்தீங்களா? என்னை பார்த்தா உங்களுக்கு கொஞ்சம் கூட பயம் இல்லையா? இப்போ என்ன பண்ணுறோம் பாரு. நாங்கள் ஏன் பயப்படணும்? நாங்கள் கூட்டமாக இருக்கோம். எங்கள் ஒருத்தனை சாப்பிட்ட உங்கள் கூட்டாளியோட நிலைமைய கொஞ்சம் பாரு. ஐயோ ஐயோ, அவங்க பார்க்கத்தான் பசு, அதனால நமக்கு வருது கூ கூ கூ. ஏ ஏ, நோ பேட் வேர்ட்ஸ். அம்மா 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 அம்மா, நம்ம அண்ணனை அவங்க சாப்பிட்டுட்டாங்கம்மா. சரி சரி மகனே, நீ கவலைப்படாத. நீயும் உன் தம்பியும் சமத்தா இருக்கணும், சரியா? சரிம்மா. நீங்க எல்லாம் என்ன மீட்டிங் போட்டுட்டு இருக்கீங்க? நான் வந்துட்டு இருக்கேன். சிங்கராஜா, என்னை சாப்பிடாதீங்க. நான் எங்க அப்பா அம்மாவுக்கு கடைசி பையன். விடு விடு, அவனை சாப்பிடாதடா தம்பி. யானை அவன் சின்ன பையன் இல்லையா, சாப்பிடாத. சரி நீ போ, நீ சின்ன பையன், அதனால் உன்னை சாப்பிட எனக்கு மனசு வரலை. போ, சந்தோஷமா இரு. ரொம்ப நன்றி அண்ணன். மிருகங்களான நாங்களே இரக்கப்பட்டு உன்னை விடுறோம். ஆனால் மனுஷங்களுக்கு இரக்க குணம் இல்லையே, எங்கே போனது?